அடுத்த துஆவும் மிக முக்கியமான துஆ. வாழ்க்கையில கோழைத்தனம் இல்லாமல் இருந்தால்தான் ஜெயிக்க முடியும். அதே போல சோம்பேறித்தனம் இல்லாமல் இருந்தால்தான் நிறைய காரியங்களை நாம் சாதிக்க முடியும், செய்ய முடியும். இயலாமை இல்லாமல் இருந்தால்தான் முன்னேற்றத்தை நாம் அடைய முடியும். இந்த மாதிரியான மனிதனுக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய செயல்பாடுகள் இருந்து, பண்புகள் இருந்து நபி அவர்கள் பாதுகாப்பு தேட இந்த துஆவை கற்றுத்தருகிறார்கள். நபி அவர்கள் செய்யக்கூடியவர்களாக இருந்திருக்கிறாங்க, நமக்கும் கற்றுத்தராங்க. கற்றுக்கொள்ளலாமா இன்ஷா அல்லாஹ். அல்லாஹும்ம, அல்லாஹுவே. அல்லாஹுமக்கு என்ன அர்த்தம்? அல்லாஹுவே, இன்னி நிச்சயமாக நான், அஊது பிக உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன், மினல் அஜ்ஸி இயலாமையிலிருந்து பாதுகாப்பு தேடுகிறேன். பார்க்கிறோமா இல்லையா? இயலாமை என்ற குணம் இருக்குமையானால் அவரால முன்னேற முடியாது. என்னால முடியாதுங்க, உழைக்க முடியாது, என்னால படிக்க முடியாது, என்னால ஓத முடியாது, என்னால தொழ முடியாது. எத்தனை பேர் சொல்றதை பாக்குறோம். தொலை வாங்கன்னா என்னால தொழலாம் முடியலைங்க. நல்லா இருப்பார், நல்லா தூங்கி உட்கார்ந்துகிட்டு தான் இருப்பார். அப்ப அஜிஸ் வறுமையானால் அவரிடத்திலே நிறைய பின்னடைவுகள் ஏற்படும். எனவே நபி அவர்கள் அஜிஸ்ல இருந்து பாதுகாப்பு தேடுறாங்க. ஃபௌசான், அஜிஸ்னா என்ன மீனிங்மா? அஜிஸ்னா என்ன மீனிங்? பாப்பாட்டை கட்டுவோம். ஸ்ரீதேவி, அஜிஸ்னா என்ன மீனிங்? அஜிஸ்னா என்ன மீனிங் தான் இப்ப சொல்லி கொடுத்தல்ல, இயலாமை. சொல்லுங்க. என்னால முடியாது, என்னாலலாம் வந்து படிக்க முடியாது, என்னால ஓத வரணும்னு சொல்லுது அப்படின்னு நம்ம இயலாமை வெளிப்படுத்துறோமா இல்லையா? அது வந்து நல்ல பண்பா கெட்ட பண்பா? கெட்ட பண்பு. என்னால நான் சும்மா சும்மா தான் இருக்க முடியும், படிக்க முடியாதுன்னு சொல்றோமா இல்லையா சில சமயங்கள்ல? அதெல்லாம் கெட்ட பண்பு. அதெல்லாம் போகணும்னு சொன்னா இந்த துவாவை கேட்கணும் அல்லாஹ்ட்ட. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் அஜ்ஸி. அஜ்ஸுக்கு என்ன அர்த்தம் இப்ராஹிம்? அஜ்ஸுக்கு என்ன அர்த்தமா? இயலாமை. சரிங்களா? என்னால முடியல உஸ்தான் சொல்றீங்களே சில சமயங்கள்ல, அந்த இயலாமை. வல் கசல், சோம்பேறித்தனத்திலிருந்து நான் பாதுகாப்பு தேடுகிறேன். ஆதில், கசலுக்கு என்ன அர்த்தமா? சோம்பேறித்தனம். கஸ்லான்னா சோம்பேறி, கஸ்லான்னா என்ன அர்த்தம்? சோம்பேறி. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் அஜ்ஸி வல் கசல் வல் ஜுப்னி. ஜுப்ன் சொன்னா அஜிஸ்னா இயலாமை, கசல்னு சொன்னா சோம்பேறித்தனம், ஜுபுன்னு சொன்னா கோழைத்தனம். ஜுபுன்னா என்ன அர்த்தம்? கோழைத்தனம், தைரியம் இல்ல. கோழைத்தனமும் ரொம்ப கெட்ட குணம். கோழைத்தனம் இருக்கக்கூடாது. கோழைத்தனத்திலிருந்து அல்லாஹ்கிட்ட பாதுகாப்பு தேட நபியவர்கள் கற்றுத்தராங்க. ஜுபுனுக்கு என்ன அர்த்தம் இப்ராஹிம்? கோழைத்தனம். சில பேர் நீங்க பார்க்கலாம், இருட்டா இருந்தா பயப்படுவாங்க, முன்னால போறதுக்கு பயப்படுவாங்க, ஒரே பயம், பயந்தாங்கோலின்னு சொல்றோமா இல்லையா? அதுக்கு என்ன அர்த்தம்? கோழைத்தனம் இருக்குது. அல்லாஹ் அந்த கோழைத்தனத்திலிருந்து நம்மளை பாதுகாப்பானாங்க. வல் புகுல், இன்னும் நான் கஞ்சத்தனத்திலிருந்து பாதுகாப்பு தேடுகிறேன். கஞ்சன் தெரியுமா? அல்லாஹ் செல்வத்தை கொடுத்திருப்பான், செலவு செய்யாத கஞ்சூசா இருப்பாங்க. காசு இருக்கும், தன்னுடைய தேவையை கூட செலவு செய்யாத கஞ்சனாக இருப்பாங்க. குடும்பத்துக்கு செலவு செய்யாதவங்களா இருப்பாங்க. அல்லாஹ் பாதுகாப்பானாங்க. இந்த கஞ்சத்தனத்திலிருந்து பாதுகாப்பு தேடணும். வல் ஹரம், இங்க பாருங்க, ஹரம்னு சொன்னா என்ன அர்த்தம்? ஹரம்னு சொன்னா முதுமை. இன்னைக்கு நல்லா பேச்சு இருக்குது, நல்லா பேசுறோம், நல்லா ஆரோக்கியமா இருக்கிறோம். இது எப்படி நிலைத்திருக்குமாண்டா? இருக்காது. அப்படியே கொஞ்ச நாள் ஆக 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 அப்படியே குறைந்து கொண்டே போகும். முதுமை வயசு ஆக ஆக அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், புத்தியும் குறையும், மறதி அதிகமாக ஏற்படும். ஹரம் என்று சொன்னால் புத்தி குறைந்து சிறு பிள்ளைத்தனமாக பேசக்கூடிய நிலை பாக்குறோமா இல்லையா? அல்லாஹ்ட்ட இந்த மாதிரி பாதுகாப்பு தேட நபியவர்கள் கற்றுத்தராங்க. வல் ஹரம், முதுமையிலிருந்து நான் பாதுகாப்பு தேடுகிறேன். முதுமையில் ஏற்படக்கூடிய புத்தி பேதலிப்பு, புத்தி தடுமாறி பேசக்கூடிய நிலை பாக்குறோமா இல்லையா? நல்லா இன்டெலிஜென்டா இருந்தவங்க வயதான பிறகு அப்படியே மக்களை வந்து எரிச்சல் ஊட்டும் விதமாக பேசுவாங்க. அந்த மாதிரி சமயத்தில் பிள்ளைகள் பொறுமை மேற்கொள்ள வேண்டும், நல்ல வார்த்தையை பேச வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா கட்டளையிடுகிறான். புரியுதுங்களா? உம்மா வாப்பா வயோதிகத்தை அடைந்து ஹரம், அந்த முதுமை நிலைக்கு போயிட்டாங்க, புத்தி பேதலிப்பு ஏற்பட்டுருச்சு, சிறுபிள்ளைத்தனமாக நடக்கிறாங்க, மறதி அதிகமாயிடுச்சுன்னு சொன்னா அந்த பெற்றோர்கிட்ட போய் உஃப் என்று பேசக்கூடாது. வகுல்லஹுமா கௌலன் கரீமா, கண்ணியமான வார்த்தையை நீ பேச வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா கட்டளை இடுகிறான் மனிதனாகிய நமக்கு. அடுத்து வஅதாபில் கபர், மண்ணறையின் வேதனையிலிருந்து நான் பாதுகாப்பு தேடுகிறேன். சிறுநீர் கழித்து சுத்தம் செய்யாதவனுக்கு மண்ணறையில் வேதனை உண்டு. பித்அத் செய்யக்கூடியவர்களுக்கு மண்ணறை வேதனை உண்டு. ஏகத்துவ கொள்கை கொண்டவர் தான், அவற்றை பாவம் இருக்குமேயானால் பாவமான காரியங்களுக்கு ஏற்ப மண்ணறையில் தண்டனை உண்டு. அல்லாஹ் பாதுகாப்பானாக. எனவே அந்த மண்ணறையில் ஏற்படக்கூடிய வேதனையிலிருந்து அல்லாஹ் என்ன செய்ய வேண்டும்? தண்டனையிலிருந்து பாதுகாப்பு தேட வேண்டும் என்பதை நபியர்கள் கற்றுத்தராங்க. அதாபில் கபர்னா என்ன அர்த்தம்? அதாபில் கபர்னா என்ன அர்த்தம்? கபர்னா என்ன அர்த்தம்? மண்ணறை. சொல்லுங்க, மண்ணறையின் வேதனை, தண்டனை.
அடுத்து அல்லாஹும்ம, அல்லாஹுவே, உள்ள தூய்மையை நபி அவர்கள் கேட்க கற்றுத்தர்றாங்க. அல்லாஹும்மக்கு என்ன அர்த்தம் இப்ராஹிம்? அல்லாஹுவே, ஆத்தி நஃப்சி, என் உள்ளத்திற்கு தக்வாஹா, அது பயந்து நடக்கக்கூடிய இறையச்சத்தை கொடு. உள்ளம் என்ன செய்ய வேண்டும்? நீ பார்க்கிறாய் என்ற எண்ணம் கொண்டு தவறான காரியங்களை விட்டு விலகக்கூடிய உள்ளமாக இருக்க வேண்டும். நீ பார்க்கிறாய் என்ற எண்ணம் கொண்டு நீ ஏவிய செயல்களை உனக்காக செய்யக்கூடிய உள்ளமாக இருக்க வேண்டும். எனவே என் உள்ளத்திற்கு எதை கொடு? தக்வாவை கொடு. வஸக்கிஹா, அதை தூய்மைப்படுத்து. ஏன்னா நம்முடைய உள்ளத்தில் கரைகள் படிந்திருக்கும். ஒரு பாவம் செஞ்சால் அங்க உள்ளத்தில் என்ன ஏற்படும்? ஒரு கரும்புள்ளி ஏற்படும். ஃபௌசான், ஒரு பாவம் செய்து விட்டால் என்ன ஏற்படும்? முசைது, ஒரு கரும்புள்ளி ஏற்படும். சரிங்களாமா? அப்ப அந்த கரும்புள்ளி போக்கப்பட வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? நன்மை செய்ய வேண்டும், அல்லாஹ்ட்ட பாவமன்னிப்பு தேட வேண்டும், இந்த துஆ செய்ய வேண்டும். வஸக்கிஹா, அந்த உள்ளத்தை நீ தூய்மைப்படுத்து. அந்த ஹைரு மன் ஜக்காஹா, அந்த என்ன மீனிங்மா? நீதான் ஹைரு மன் ஜக்காஹா, அதை தூய்மைப்படுத்துபவரில் மிக சிறந்தவன். அந்த நீதான் வலியுஹா, அதனுடைய பாதுகாவலன். உள்ளத்தினுடைய பாதுகாவலன் யார்? அல்லாஹ். வ மௌலாஹா, மேலும் அதனுடைய எஜமானன் நீதான். அல்லாஹும்ம, அடுத்து மிக முக்கியமான தீமையிலிருந்து நபி அவர்கள் பாதுகாப்பு தேடுறாங்க. அல்லாஹும்ம, அல்லாஹ்வே, இன்னி நிச்சயமாக நான், அஊது பிக்க, உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன், மின் இல்மின் லா யன்ஃப, பயன் தராத கல்வியிலிருந்து பாதுகாப்பு தேடுகிறேன். எத்தனை மனிதர்கள் நம்ம பார்க்க முடியுது, சயின்டிஸ்ட் உலக ரீதியில முன்னேறி இருப்பாங்க, டாக்டர்னு முன்னேறி இருப்பாங்க, இன்ஜினியர் முன்னேறி இருப்பாங்க, பெரிய லெவல்ல பணக்காரா இருப்பாங்க, உலக அறிவு நிறைய இருக்கும். ஆனா அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட அருப்ப படைப்பாக, அது படைப்பு, அல்லாஹ்வுடைய படைப்பு நம்ம அறுப்புன்னு சொல்லக்கூடாது, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய படைப்பாக இருக்கக்கூடிய மாட்டை போய் வணங்கக்கூடிய மனிதர்களை பார்க்கிறோமா இல்லையா? மனிதனை போய் வணங்குறாங்களா இல்லையா? சிலைகளை போய் வணங்குறாங்களா இல்லையா? நல்லா படித்த சயின்டிஸ்ட்னு சொல்றாங்க, அல்லது சாஃப்ட்வேர் இன்ஜினியர்னு சொல்றாங்க, நல்ல சேலரி. ஆனா அவர் என்ன செய்கிறார்? அவர் படித்த படிப்பு அவருக்கு பயன் தரல, அவர் தீமைகளை செய்யக்கூடிய நிலைகளை பார்க்கிறோம். நல்ல அதிகாரி, படிச்சு நல்ல எக்ஸாம் எல்லாம் எழுதி பெரிய அதிகாரியா வந்தவர் லஞ்சம் வாங்குறாரு, பார்க்கிறோமா இல்லையா? அப்ப அவருடைய படிப்பு அவருக்கு எதை கொடுக்கல? மக்களை ஏமாற்றக்கூடாது, லஞ்சம் வாங்கக்கூடாது என்ற அறிவை கொடுக்கவில்லை, பயனளிக்கவில்லை தானே.
பயன் தரக்கூடிய கல்வியை நான் கேட்கிறேன். இறையச்சம் யாருக்கு கொடுக்கப்பட்டதை போல? இப்ராஹிம் நபிக்கு கொடுக்கப்பட்டதை போல. அல்லாஹ்வுடைய படைப்புகளை, வானம் பூமி கோள்களுடைய படைப்பினுடைய யதார்த்தத்தை புரிந்த அறிஞராக இருந்தார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். மிக சிறந்த இன்ஜினியராக இருந்தார்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாம். மிக சிறந்த மனிதனுடைய பரிணாம வளர்ச்சியெல்லாம் நுட்பமாக அறிந்திருந்தார்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அப்படி இருந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைத்த ரப்பை அறிந்தவர்களாக இருந்தார்கள், தீமையிலிருந்து விலகியவர்களாக இருந்தார்கள். பார்க்கிறோமா இல்லையா? சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் சிறந்த மருத்துவராக இருந்தார்கள். உப்ரியுல் அக்மஹ வல் அப்ரஸ், அல்லாஹ்வுடைய பிஇத்னில்லாஹ், அல்லாஹ்வுடைய அனுமதியினால் நான் குணப்படுத்துகிறேன். குஷ்டரோகியை நான் என்ன செய்கிறேன்? அல்லாஹ்வுடைய அனுமதியினால் குணப்படுத்துகிறேன் என்று தான் அல்லாஹ் மீது என்ன செய்தார்கள்? ஆற்றலை சாட்டினார்கள். அல்லாஹ் தான் குணப்படுத்துகிறான், நான் கிடையாது. யாரு? அல்லாஹ். பணிவு இருந்தது. மக்களுக்கு ஃப்ரீயாக என்ன செய்தார்கள்? நிறைய ஊழியங்களை செய்தார்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இதுதான் பயனுள்ள கல்வி. இந்த கல்வியை நான் கேட்கிறேன். இந்த கல்வி எங்கே கிடைக்கும்? குர்ஆன் ஹதீஸின் மூலமாக கிடைக்கும். படித்த கல்வியை என்ன செய்யணும்? அதை வாழ்க்கையில செயல்படுத்தணும், அப்படியே கொண்டு வர வேண்டும். அல்லாஹும்ம, அல்லாஹ்வே, இன்னி நிச்சயமாக நான் அஊது பிக மின் இல்மின் லா யன்ஃப, பயன் தராத கல்வியிலிருந்து நான் பாதுகாப்பு தேடுகிறேன். வமின் கல்பில் லா யக்ஷ, பயப்படாத உள்ளத்திலிருந்து நான் பாதுகாப்பு தேடுகிறேன். கல்புக்கு என்ன மீனிங் தான்? கல்புக்கு என்ன மீனிங்மா? உள்ளம். லா யக்ஷவுக்கு என்ன அர்த்தம்? பயப்படாத உள்ளத்திலிருந்து நான் பாதுகாப்பு தேடுகிறேன். வமின் நஃப்ஸில்லா தஷ்ப, போதும் என்ற மனநிலை கொள்ளாத உள்ளத்திலிருந்து நான் பாதுகாப்பு தேடுகிறேன். கல்பு உள்ளம், நப்சுனாலும் அந்த உள்ளம் ஆன்மா, போதும் என்ற மன நிறைவு கொள்ளாத உள்ளத்திலிருந்து நான் பாதுகாப்பு தேடுகிறேன். பார்க்கிறோமா இல்லையா? நிறைய போதும் என்ற மனநிலை இல்லாத பெரிய சம்பளம் வாங்கக்கூடிய மக்களை நீங்க பார்க்கலாம், கடன்லயே இருப்பாங்க. இன்னும் போதவில்லை, பத்தவில்லை, இந்த சம்பளம் எங்களுக்கு போதவில்லை என்று புலம்பிக் கொண்டே இருக்குதுன்னு நம்ம பார்க்கலாம். இது மிகப்பெரிய கஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கெட்ட பண்பாகும். எனவேதான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பண்பிலிருந்து பாதுகாப்பு தேடுறாங்க. வமின் நஃப்ஸில்லா தஷ்ப, மன நிறைவு அடையாத உள்ளத்திலிருந்து நான் பாதுகாப்பு தேடுகிறேன், மனதிலிருந்து நான் பாதுகாப்பு தேடுகிறேன். வமின் தஅவத்தில்லா யுஸ்தஜாபு லஹா, ஏற்றுக்கொள்ளப்படாத பதிலளிக்கப்படாத பிரார்த்தனையிலிருந்து நான் பாதுகாப்பு தேடுகிறேன். மிக முக்கியமான ஒரு துஆ. தெரிந்து கொள்ளாம இன்ஷா அல்லாஹ் இதை வாழ்க்கையில செயல்படுத்தலாமா? மீண்டும் கவனிங்க. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் அஜ்ஸி வல் கஸலி வல் ஜுப்னி வல் புக்லி வல் ஹரம் வ அஸாபில் கப்ர். அல்லாஹும்ம ஆத்தி நஃப்ஸி தக்வாஹா வஸக்கிஹா அன்த கைரு மன் ஜக்காஹா அன்த வலியுஹா வ மௌலாஹா. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் இல்மின் லா யன்ஃபஅ வ மின் கல்பின் லா யக்ஷஅ வ மின் நஃப்ஸின் லா தஷ்பஅ வ மின் தஅவத்தின் லா யுஸ்தஜாபு லஹா. சுப்ஹானல்லாஹ். நிறைய அர்த்தங்கள் கொண்ட அற்புதமான துஆவை நபி அவர்கள் கற்றுத்தருகிறார்கள்.